மணிவண்ணன் வாருங்கள் வாருங்கள், வணக்கம். முதல் லைக் முதல் கமாண்ட், வருக வருக வருக. ஆ முதல் கமாண்ட் அதான் சொல்லிட்டானே, கமாண்ட் போறது முடியே சொல்லிட்டானே. அப்புறம் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி போகுது வாழ்க்கை, லைஃபு, வேலையெல்லாம் எப்படி போகுது? ம். ஹாய்ப்பா வாடா. ஏதோ இன்ஸ்டாகிராமில் மணி ஒருத்த மேலே கம்ப்ளைண்ட். உண்மையா சரண்? இன்ஸ்டாகிராமில் கற்பனா வாங்க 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 வாங்க. இன்ஸ்டாகிராம் மணி இல்லை மணின்னு ஒருத்தன் உண்மையா தெரியலையே, யார் அந்த மணி
ஆனா கூட அப்பதான் இந்த இது இருப்பாங்க. வீணா
தெரியலையே, யார் அந்த மணின்னு தெரில. என்னப்பா எப்படி இருக்க? சூப்பரா இருக்க. அது ஏதோ சேலத்து மணின்னு ஏதோ வந்தது, சேலம்னு ஏதோ வந்து வந்து வந்தது, அது என்னன்னு தெரில. நான் பார்த்தேன், ஏதோ சேலத்துல உள்ளது போட்டிருந்தது, எந்த மணின்னு தெரில. அதில் தான் அது சேலத்தில் மணி வந்து போலீஸ் கை. வணக்கம் வணக்கம் வணக்கம். பார்த்தேன், நானும் காலையில பார்த்தேன். மணின்னு ஒன்று அரெஸ்ட் பண்ணியிருந்தா கேட்டிருந்தாங்க. அப்புறம் மதன் ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. தெரியல என்னன்னு, பார்க்கலாம் என்னன்னு. நம்ம மேக்ஸிமம் அதெல்லாம் பார்க்கறது இல்லை. நம்ம பொழுதன்னைக்கு ஹாலிவுட் படம், யாராவது நம்ம நெ- ரொம்ப நெருக்கமானவர்கள் லைவ் போட்டால் லைவ் போகிறது. இந்த மாதிரி இப்போ யார் லைவுக்கும் போகிறதும் இல்லை, வர்றதில்ல. அதனால வந்து பயப்படுறாங்க எல்லாம். நம்மளால எதுக்கு தேவையில்லாம மற்றவங்களுக்கு பிரச்சனை, அதனால யாருக்கும் போறதில்ல, யார் வீடியோவும் பார்க்கறதில்ல.
ம். மற்றவங்களுக்கு எதுக்கு நம்மளால பிரச்சனை நினைப்பாங்கல்ல, நினச்சி தான் பயப்படுறாங்க ரொம்ப பேர். அதனால தெரிஞ்சவங்களுக்கு மட்டும். சக்திவேல் கவுண்டர் வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். அலோன் லவர் அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, சும்மா. ம் சும்மா. தரணி தங்கச்சி வணக்கம். அது இங்கே யூடியூப்லடா. ம். சக்தி அண்ணா, சக்தி அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாப்படி. நம்ம வில்லேஜ் லைஃப் கேர்ள். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க தங்கச்சி? ஆமா. பெரியண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கிறார். வேலைக்கு வேலை இல்லை, இப்போ ரூம்ல தான் இருக்கிறார். ம். நானும் நல்லா இருக்கேன். நல்லா மழைக்கு அது நல்லா தளைஞ்சு போயிட்டு ம வளைஞ்சு போயிட்டு இந்த இடம், இந்த மரம் சப்போட்டா நல்லா தழைஞ்சு போயிட்டு நல்லா கொழுந்து செம்ம சரியான கொழுந்து இருக்கு. அதனால தான் ஜூம் பண்ணி கரெக்டாக கொழுந்துல வச்சிருக்கிறேன். ம் அதனால் கொழுந்துல வச்சிருக்கிறேன். நல்லா கொழுந்து அடிச்சுட்டு நல்லா பூ வைக்க ஆரம்பிச்சிட்டு. அந்த கொழுந்துல உத்து பார்த்தா தெரியும் பூ வைக்க ஆரம்பிச்சிட்டு. எப்பயும் இந்த வாட்டி ஒரு இருபது காய்க்கு மேலே காய்க்கும் போல. எல்லா கிளையிலையும் காய்ச்சதுன்னா ஒரு ஐம்பது காய்க்கு மேலே வரும். ஆனால் காய்க்காது, எல்லாம் கொட்டிப்படும்.
ஏ எனக்கு டவர் இருக்குப்பா, நல்லா சுத்தாம தான் போயிட்டு இருக்கு. டவர்லாம் இருக்கு. நானே ஒரு மகிழ்ச்சியில உட்காந்துருக்கேன், சுத்தாம இருக்கிற அப்படின்னு. டவர் இல்லைன்னா எனக்கு டவர் இல்லைன்னா ஈஸியா தெரியுமா? மேல உள்ள சேட்ல உள்ளதெல்லாம் தப்புன்னு உட்காந்துரும். சர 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 சரன்னு கீழே போயிடும். ம். பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் ஓஹோ பயம் பயம், இருட்ட கண்டா பயம், பேய கண்டா பயம், மனுஷனை நாயை கண்டா பயம், பூனையை கண்டா பயம், மனுஷனை கண்டா பயம், கமான் பேட்டா கண்டா பயம், பேனர் கண்டா பயம், பயம் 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 பயம். ஐயோ ஐயோ பயம் பையா பயம். நோ நோவா ஹலோவா? ஹலோ வாருங்கள், வணக்கம். இதா இருக்கா? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மழை கிழை பெய்யுதா உங்க ஊர்ல? புனிதா சிஸ்டர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? மழை எங்க ஊர்ல பெய்யல. எங்க ஊர்லயும் மழை பெய்யல.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். எஸ்டிஏ லைஃப் ஸ்டைல் திலகாக்கா வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். கடைசியா அந்த ஒரு லைவ் போட்டதோட யாருமே வரல. ஷோ ஐயோ, இததான் எதிர்பார்த்தாங்க எல்லாரும். ஐயோ ஐயோ, அவனை கெட்டவனாக்கணும் கெட்டவனாக்கணும் இருக்கிற அவனுக்கு மட்டும் எல்லாரும் கமாண்ட் போடுறாடி ஆத்தா. நான் அதே போல நடந்துவிட்டேன். ம் திலகா அக்கா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? தங்கம் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் புனிதா சீஸ். இவ்வளவுதான் ஆசைப்பட்டாங்க ஆசைப்பட்டாங்க எல்லாரும். ஏ, அவன் மட்டும் நல்லவனாவே இருக்க, அவன் மட்டும் நல்லவனா இருக்கே, நீ ஓவரா பேசுற எப்படி வருவாங்க? நானா பே அதான் பேசணும் பேசணும்னு சொன்னாங்க, நான் பேசினேன். ஆசைப்பட்டாங்க பேச. இதுல என்ன இருக்கு? நம் புகழ் உலகெங்கும் பரவட்டும். ம். நான் நல்லா இருக்கேன் புனிதா சிஸ்டர். திலகா அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமா? அப்படி கேட்டிருக்காங்க புனிதா அக்கா, திலகா அக்கா. ஓ, தங்கம் என்னாச்சு? என்னாச்சு இப்போதைக்கு? முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு யார் ஆட்சின்னு தெரியல. இதுக்கு முன்னாடி அம்மா ஆட்சி. ஆமா, அம்மா ஆட்சி ரெண்டு பத்து வருடம் ஓ- போனது. புளி சாப்பாடு அக்கா, அங்க என்ன சாப்பாடு? மீன் குழம்பு. இப்போ லைவ்ல சொன்னாங்க மீன் குழம்புன்னு. மீன் குழம்பு. எனக்கு டவர் இல்லை. சரிம்மா சரிம்மா, பாரு பாரு. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகட்டும், கட் பண்ணி விடுவோம். பன்னெண்டு நிமிஷம் ஆயிருக்கு.
படிக்க நான் என்ன ஆச்சு? அட கடவுளே கடவுளே. ம் சாம்பார் சாதம். ம் நான் தான் மாத்தி படிச்சுட்டேனா? சரி சரி சரிதான். அப்ப நான் தான் தப்பு. நீங்க சரியா எழுதிட்டீங்க, நான் தான் தப்பு. அப்படியா? சரி சரி. நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். என்ன சாப்பாடு இன்னைக்கு? எங்க வீட்டுல சாம்பார் சாதம். சாம்பார். கண்ணு போச்சு, கண்ணு போச்சு, புட்டுக்குச்சி கருவிழி. ஐயய்யோ ஐயா, என்ன சொச்ச காலம் எப்படித்தான் போவோம்? ஒரு பத்து வருஷமாவது வாழ்றது இல்லை இன்னும். ரிட்டையர்மெண்ட்டு ஐம்பத்தாறு வயசு. ஒரு பத்து வருஷம் வந்தாலும் நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆகும். இருபது வருஷம் வாழணும், ஒரு இருபது வருஷம். அதுக்கு நமக்கு கடவுள் என்ன எழுதியிருக்காரோ தெரியல. இருபது வருஷமோ ரெண்டு வருஷமோ நம் தலையில் கடவுள் என்ன எழுதியிருப்பா எழுதியிருக்காரோ அது மட்டும்தான். வாழணும்னு நினைச்சிட்டு சொத்து பத்தை தே தேர்த்தி கோடி கோடியா பணத்தள்ளி வச்சிருந்தாலும் அங்கே ஒன்றும் நடக்காது. காசு பணம் இல்லை, சும்மாதான் இருக்கும் அப்படின்னாலும் அங்கே ஒன்றும் நடக்காது. முட்டை. ம் தம்பி வணக்கம், வாங்க வாங்க வாங்க. முருகன் துணை வித்யாக்கா வாங்க வாங்க. முட்டை வீடியோ முட்டை அனுப்பியிருந்தனே, பார்க்கல? நான் அனுப்பிட்டேன் அப்பயே. ஹாய் நித்யாமா, போட்டுட்டேனா? ஆமாம். ஹாய் திலகாக்கா. முட்டையா? ஆமாம் முட்டை. நித்யாக்கா ஃபோனை வச்சிருப்பீங்க, எல்லாத்தையும் அனுப்பிட்டேன், சென்ட் ஆயிட்டு. நீங்கள் பார்க்கவில்லை என்று நினைக்கிறேன், சற்று கவனித்து பாருங்கள்.
உங்களுக்கு தான் சுற்றுகிறது, எனக்கு சுற்றவில்லை. ஏதோ இன்னைக்கு தான் சுத்தாம இருக்குது. அப்புறம் அப்புறம் பா வரல அப்படி சொன்னா நான் என்ன பண்ணுறது? முட்டை விடியாதான் இருந்தது. இனி இனி புதிதாக தான் எடுக்க வேண்டும். அனைத்து வீடியோக்களும் வந்து விட்டன. எல்லாத்தையும் சேவ் பண்ணி வைத்து விட்டேன். ஐயோ என்னாச்சு தம்பி? ஆ அனுப்புறேன் அனுப்புறேன், இன்னும் போல எடுத்து அனுப்புறேன். நான் எங்க வரணும் சொன்னேன், வரலன்னு சொன்னேன், வீடியோ போட்டேன் என்று சொன்னேன். அப்படியா? சரி சரி. நீங்க எல்லாமே தப்பு தப்பா தான் படிக்கிறேன், என்னன்னு தெரில. சோறு சோச்சி என்னன்னு கேட்டதுக்கு நான் என்ன ஆச்சின்னு படிச்சு போட்டேன். வணக்கம் ராஜராஜ சோழன், வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க ராஜராஜ சோழன்? என்ன பண்ணுறீங்க ராஜராஜ சோழன்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ராஜராஜ சோழன் யாரு? யாரு வந்திருக்கா? எனக்கு தெரியாம எதுவும் மெசேஜ் வந்திருக்கா? ஹைட் ஆகுதா? ஸ்பேம்ல போகுதா? என்ன கருமம் அது? வருங்க, ஆள் வைப்போம். ஆல் மெசேஜ் ஆல் மெசேஜ் வச்சு விட்டாச்சு. முட்டையை காணோம் நித்யா ஷார்ட்ஸில். முட்டையை காணுமா ஷார்ட்ஸில்? யார் விசில் அடிக்கிறா? நான் தான் விசில் அடித்தேன். எனக்கு விசில்லாம் அடிக்க தெரியும். பிரைவேட்டில் இருக்கு திலகாக்கா, இனிமேல் தான் பப்ளிக் போடணும். ராஜராஜ சோழன் அவருக்கு ஒரு ஒரு நினைவிடம் கூட இல்லாமல் தகர கொட்டாயில இருக்கிறாரு. பாவம், பாவத்தை ஒரே ஒரு தகர கொட்டாய் தான் போட்டிருக்கு. ஓகே ஓகே ராஜராஜ சோழன், நீங்க தான் தமிழ் பேசிட்டு இருக்கீங்க இல்ல, அதனால தான் கூப்பிட்டேன். அப்படியா? அது சரி. ம் அப்படியே ஒரு அப்படியே இழுத்த பிடிச்சி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம். ஆமா, முடிந்தால் இரவு என் தங்கை போடும். நேத்து துண்ண மீன் குழம்பு மயக்கமா இருக்கு. மயக்கத்துல இருக்கிறியா? நான் எங்க மீன் குழம்பு சொன்னேன்? நேத்து நைட்டு கருவாட்டு குழம்பு, மீன் வறுவல், செத்த மீன் குழம்பு, மீன் வறுவல், காஞ்ச மீன் குழம்பு. ஐயோ ஐயோ, மயக்கம் என்ன உந்தன் மௌனம் என்ன? அதுக்கப்புறம் தெரியல. மயக்கமா கலக்கமா மந்திலே குழப்பமா. ஆ, வெற்றிகரமாக இருபது நிமிடங்களை நாம் கடந்து விட்டோம். அனைவருக்கும் மிக்க நன்றிகள். மீண்டும் சந்திப்போம். நல்லதை சிந்திப்போம். தமிழ் வாழ்க, விவசாயம் காப்போம். சென்று வருகிறேன். அனைவருக்கும் பாய். ம் ஆமா, தங்க நைட்டு தங்கம் போடும். ஆமா, பேசுடா பேசு. என்னத்த பேசுறதுக்கா? கமாண்டே யாரும் கமாண்டு போட மாட்டாங்கன்னா என்னத்தக்கா பேசுறது? ஓகே ஓகே, கமாண்ட் இல்லைலக்கா நம்ம என்ன பண்றது? சும்மா அப்படி போடுவோம். <clears throat> Night போடும். நான் போடுறேன், பேசுறேன், பேசுங்க, போடுங்க, கமெண்ட் போடுங்க, பேசுறேன். ஒரு நாலு பேர் கமெண்ட் போட்டாதான் உங்களுக்கு ஒரு இதா இருக்கும். நீங்க மட்டுமே கமெண்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கும் வெறுப்பாயிடும். இதுக்கு வாய்ஸ் கொடுக்க சொன்னேன், கொடுத்தீங்களா? வாய்ஸ் கொடுத்து போடுங்க, வாய்ஸ் கொடுத்து போடுங்க. ஓன் ஓன் வாய்ஸ் போட்டு போங்க. சரி, பாய், சென்று வருகிறேன். இரவு நான் முடிந்தால் நான் லைவ் போடுகிறேன், இல்லை தங்கம் லைவ் போடும். Bye bye, see you, tata.